தாங்க என்ன நடத்துறார் அப்படின்னு. யாரோ சொல்லி நான் நடக்கல, வேற யாரு மாதிரி நான் வாழ விரும்பல, வேற ஒருத்தரா நான் இருக்க விரும்பல, இன்னொருத்தர் செய்வதை நான் செய்ய விரும்பல. கர்த்தர் என்ன குறித்து என்ன சொல்றாரோ, நான் யாரா இருக்கணும்னு நினைக்கிறாரோ, நான் நானா தான் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இன்னொருத்தர் செய்வதை என்னால செய்ய, நான் இன்னொருத்தர் மாதிரி ஜெராக்ஸ் காப்பி கிடையாது. நான் ஜேக்கப் கோஷி நம்பர் ஒன். நான் ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? I cannot be like somebody. I am who I am and I want to be what my God wants me to be and I will be there. அவர் செய்றாருங்க, யூதா அவர் செய்றாருங்க, அவர் இது செய்றாங்க, அவன் செய்றான், இவன் செய்றான்னு நான் செய்ய மாட்டேன். எனக்கு என்ன சொன்னார் அதுதான் நான் செய்வேன். உங்க ஷூ நான் போட முடியுமா? என் ஷூ நீங்க போட முடியுமா? எலியேசர் ஷூ நான் போட முடியுமா? இது அம்மா பெருசு, அது எனக்கு போட்டு அப்படி டொங்கு டொங்குல நடக்க முடியும். என் ஷூ தான் எனக்கு. அங்க போய் வெளியில போகும்போது கண்ணு